நீங்கள் திரைப்படங்களை தேட்டருக்கு போய் பார்க்காம டெலகிராமில் டவுன்லோட் பண்ணி பார்க்கக்கூடிய பழக்கத்தில் இருக்கிறவரா, இல்லை ஏதாவது ஒரு மூவி லிங்க் மூலமாக ஒரு வெப்சைட்டுக்கு போய் அந்த லிங்க் மூலமாக படத்தை டவுன்லோட் பண்ணி பார்க்கக்கூடியவரா? நீங்கள் ரொம்ப பெரிய ஆபத்தில் இருக்கீங்க. எஸ், ரொம்ப ரொம்ப பெரிய ஆபத்தில் இருக்கீங்க. ரொம்ப மோசமான ஒரு பெரும் வலையில் சிக்கியிருக்கீங்க. அது என்ன மாய வலை, அதில் நீங்கள் எப்படி சிக்கியிருக்கீங்க, அதனால் என்ன மாதிரியான இழப்புகள் உங்களுக்கு ஏற்பட போகுது அப்படிங்கிறத எல்லாத்தையுமே பைரசி பற்றி துல்லியமாக நம்ம பார்க்க போகிற இந்த எபிசோடில் உங்களுக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும். வீடியோவுடைய எண்டு வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஒரு முழுமையான அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். Welcome to Cinema Bogan. நான் உங்கள் போகன். நாட்டையே உலுக்கியிருக்கக்கூடிய 21 வயது பீகார் இளைஞன் செஞ்சிருக்கக்கூடிய Movie Piracy பற்றியும் அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்புகளை பற்றியும், இந்த மூவி பைரசிங்கிறது எவ்வளோ மோசமாக நம்மளை பாதிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றியும் இன்றைக்கி டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. பைரசிங்கிறது எந்த அளவுக்கு மோசமாக இருக்குது, அது எப்படிலாம் நம்மளை பாதிக்குது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. தயவு செஞ்சு Cinema Bogan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அமுக்கிக்கோங்க. அதுமாதிரி ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிடுங்க. வழக்கமாக வந்து பைரசி அப்படின்னா சினிமா எடுத்தவங்களுக்கு தானே பாதிப்பு, பயங்கரமாக லாஸ் ஆகிருக்கும் அவங்களுக்கு, அதுதானே சொல்லுவாங்க. நீ என்ன புதுசாக சொல்கிற அப்படி தானே யோசிக்கிறீங்க. Movie Piracy மூலமாக இவங்க நமக்கு ஃப்ரீயாக படம் தர்றாங்க, அப்போ அவங்களுக்கு எங்கேருந்து பணம் வருது? நமக்கு என்ன சோஷியல் சர்வீஸாக பண்ணுறாங்க? அப்போது அவங்களுக்கு ஏதாவது ஒரு லாபம் அதில் இருக்கணும்ல. லாபம் இல்லாமலேயா இவ்வளோ கோடிகள் அதில் புரளுது? பீகாரை சார்ந்த 21 வயது இளைஞன், ஒரு ஹேக்கர், அவன் 135 படங்களுக்கு மேலே ஹேக் செஞ்சு டவுன்லோட் பண்ணி அதை ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்துருக்கான். பல பேர் அதை டவுன்லோட் பண்ணி பார்த்துருக்காங்க. இந்த ஹேக்கிங் மூலமாக மட்டும் பல கோடி ரூபா அவன் சம்பாதிச்சிருக்கான். கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா வேல்யூ உள்ள பிட்காயின்ஸுங்கிறத அவனுடைய பிட்காயின் அக்கௌண்ட்ல இருந்து சீஸ் பண்ணியிருக்காங்க தெலுங்கானா போலீஸ். இதில் ஹைலைட் என்னன்னா, ஹேக்கிங்லாம் பண்ணியிருக்கானா ஒரு பெரிய கம்ப்யூட்டர் இன்ஜினியர் தான் நான் நினைப்பீங்க. அதான் இல்லை, அவன் ஒரு ஸ்கூல் ட்ராப் அவுட். யூடியூப்ல எப்படி ஹேக் செய்யலாம் அப்படிங்கிறத பல மணி நேரம் உட்காந்து பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டு கோடிங்ஸ் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு சொந்தமாக ஒரு ஹேக்கராக உருவாயிருக்கான். அவன் தான் இவ்வளோ பெரிய ஒரு மேசிவான ஒரு விஷயத்த பண்ணியிருக்கான். தெலுங்கானா போலீஸ் அவனை மட்டும் அரெஸ்ட் பண்ணல, ஒரு பெரிய ஒரு சிண்டிகேட்டையே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருமே பல கோடி ரூபா இப்படி திரைப்படங்களை திருடி வெளியிட்டதன் மூலமாக மட்டுமே சம்பாதிச்சிருக்காங்க. ஆனால் இவன் வெறும் அம்பு தான். ஆக்சுவலான மாஸ்டர் மைண்டுங்கிறது கரூரில் இருந்திருக்காரு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கரூரில் சிரில் இன்ஃபன்ட் ராஜ் அமல்தாஸ் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் தான் இவ்வளோ வேலையும் பார்த்துருக்கு. இந்த சிரில் அமல்தாஸ் தான் ஒன் தமிழ் பிளாஸ்டர்ஸ் அப்படிங்கிற வெப்சைட்டை நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர். ஒன் தமிழ் எம்வி அப்படிங்கிற வெப்சைட்டும் அவருக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் எதுவும் என்னால் படிக்க முடியல. இப்படி வெப்சைட் மட்டும் இல்லை, ஏகப்பட்ட டெலிகிராம் சேனல்ஸுக்கு ஓன் பண்ணுறதும் இவர் தான். இங்கேருந்து அதற்கான சர்வர்ஸ்லாம் வந்து ரன் பண்ணால் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லி ஃப்ரான்ஸில் இதுக்காக ஒரு டெடிக்கேட்டட் சர்வரை உருவாக்கி அதன் மூலமாக இந்த மாதிரியான பைரசி வெப்சைட்ஸை உருவாக்கி டெலகிராம் சேனல்ஸை உருவாக்கி ஏகப்பட்ட காசை சம்பாதிச்சிருக்கார். மாதம் 9 லட்சத்துக்கும் அதிகமான பிட்காயின் அப்படிங்கிறது இவருடைய அக்கௌண்ட்டுக்கு, பிட்காயின் அக்கௌண்ட்டுக்கு வந்துக்கிட்டே இருந்திருக்கு. இவர் பிடிப்பட்ட சமயத்தில் மட்டுமே 5 கோடி ரூபா வேல்யூவான அமௌண்ட்டுங்கிறது இவர்கிட்ட இருந்து சீஸ் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ காசு சம்பாதிக்கிறாங்கன்னா எங்கேருந்து சம்பாதிக்கிறாங்க? எப்படி அவங்களுக்கு பணம் வருது? நம்ம கிட்ட இருந்து தான் வருது. நம்மளை அடமானம் வச்சு தான் அவங்க சம்பாதிக்கிறாங்க. எப்படி அடமானம் வச்சுருக்காங்க, நாம் எவ்வளோ பெரிய ஆபத்தில் இருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பைரசினா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு, சினிமா அப்படிங்கிறது ஆரம்பித்த காலத்துலேருந்தே இந்த பைரசி அப்படிங்கிறது இருக்குது. சொல்லப்போனால் எடிசனுடைய கம்பெனி தான் இந்த மூவி மேக்கிங்க்கான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே காப்பிரைட்டாக ஓன் பண்ணியிருந்தாங்க. அதனால ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காப்பிரைட் கேஸ்லாம் அவர்கிட்ட இருந்து தான் ஆரம்பிச்சது. அந்த சமயத்தில் ஒரு திரைப்படம் யாராவது எடுக்கிறாங்க அப்படின்னா அதை காப்பி பண்ணி மற்றவங்களும் அதே படங்களை வேறு இடங்களுக்கெல்லாம் போட்டு லாபம் பார்க்கறதுங்கிறது இருந்துச்சு. அப்போது நம்ம பார்க்குற மாதிரி 1.5 மணி நேரம் படம்லாம் இல்லை, கொஞ்ச நேரம் தான் ஓடும். ஆனால் அதுவே காப்பி பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை எப்படியா தடுக்கணும்னு யோசித்த எடிசன் என்ன பண்ணுறாரு, காப்பிரைட்டுக்கு போய் பதிவு பண்ண போகிறார். ஆனால் மோஷன் பிக்சர்ஸுக்கு, அதாவது படங்களுக்குன்னு அப்போ காப்பிரைட்டுக்கான எந்த சட்டங்களும் இல்லை. ஆனால் புகைப்படங்களுக்கு காப்பிரைட் இருந்தது. ஈச் ஃப்ரேமாக வந்து ஒரு பேப்பரில் வந்து பிரிண்ட் பண்ணி அந்த படங்களுக்கான காப்பிரைட்டை வந்து வாங்குறாரு எடிசன். அதை யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எதிராக கேஸ் போடுறாரு. அந்த கேஸில் நடக்குது, முதல்ல எடிசனுக்கு எதிராக தீர்ப்பு வருது, அதுக்கப்புறமா எடிசனுக்கு சாதகமாக தீர்ப்பு வருதுங்கிறதெல்லாம் நடந்துச்சு. இந்தியாவில் 1896 ஜூலை மாதம் 7ஆம் தேதி லூமியர் சகோதரர்கள் அவங்களுடைய கேமராமேனான மாரிஸ் சிஸ்டியரை சதன் பாம்பேயில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலுக்கு அனுப்பி அவங்க எடுத்த படத்தை காட்டணும்னு ஆரம்பித்ததுலேருந்து இந்திய சினிமாவுடைய பயணம் தொடங்குது. அப்பத்துலேருந்து இந்த பைரசி இஷ்யூ அப்படிங்கிறது இருக்குது. அங்கங்கே படங்களை வந்து காப்பி பண்ணி எடுத்து போடுறது அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. இப்படி படங்கள் வந்து ரீல்ஸாக இருந்த சமயத்தில், ஃபிலிம் ரோலில் இருந்த சமயத்திலே அந்த ரீலை வந்து காப்பி பண்ணி அங்கங்கே வந்து திருட்டுத்தனமாக திரையிடப்படுறதுங்கிறது நடந்துக்கிட்டு இருந்தக்கூடிய ஒன்று தான். ஆனால் அது எப்போ வேகம் எடுக்க ஆரம்பிச்சதுன்னா இன்வென்ஷன்ஸ் அதிகமாகும், டெக்னாலஜி வளர வளர தான் அது ரொம்ப பெருசாக ஆரம்பிச்சது. குறிப்பாக வீடியோ டேப்ஸ் காலம் அப்படிங்கிறது உருவான சமயத்தில் தான் பைரசி அடுத்த கட்டத்துக்கு நகர ஆரம்பிச்சது. பைரசியில் நம்ம படங்கள் மட்டும்தான் அதிகமாக பார்க்குறோம். ஆனால் பாடல்களுமே பெரிய அளவுக்கு பைரசியில் வந்து பாதிக்கப்பட்டுச்சு. ஸோ இந்த வீடியோ டேப்ஸ் மூலமாக VHSல வந்து நம்ம வந்து திருட்டு படங்களை பார்க்க ஆரம்பித்தோம். சின்ன வயசுலலாம் நீங்கள் டேப்பு வாங்கி பார்த்த ஞாபகங்கள்லாம் நிறைய பேருக்கு இருக்கலாம். இந்த டேப்புகளுடைய காலங்கிறது அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு டிவிடிஸ், சிடிஸ்க்கெலாம் வருது. இந்த சிடி டிவிடி வரும்போது அது இன்னும் உச்சத்துக்கு போகுது. ஏன்னா வந்து VHSல பார்க்கணுன்னா கூட டெக்கை தூக்கிட்டு வரணும், அதை போடணும், வைக்கணும், அதுக்கு ஒரு வாடகை கொடுக்கணும், ஏகப்பட்ட செலவு இருந்தது. ஆனால் சிடி டிவிடி சிம்பிள் ஆகிடுச்சு. 30 ரூபா 40 ரூபாய்க்கு படம் வாங்கலாம். பர்மா பஜாரில் வந்து இதுக்குன்னே ஒரு பெரிய மார்க்கெட் உருவாச்சு. புது படம் ஏதாவது வந்திருக்கான்னு போய் கேட்டு கேட்டு வாங்கி நம்ம பார்க்க ஆரம்பித்தோம். அதுக்கு அடுத்த கட்டம்ங்கிறது இன்டர்நெட் பூம்.
இன்டர்நெட் வந்ததுக்கப்புறமா பெரிய அளவுக்கு இந்த இண்டஸ்ட்ரி வளர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு முன்னாடி இருந்த அந்த பைரசி காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக வாங்குறதுல தான் இவங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது கிடச்சிட்டு இருந்தது. யார் இந்த பைரசி பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு? தேட்டருக்கு போய் படம் பார்க்குறவங்க, எப்பா அதுக்கு பதிலாக சிடி வாங்கிட்டு வந்து போட்டு பார்த்தா போதும், ஒரு 40 ரூபா சிடி வாங்கிப்போம் அப்படின்னு அந்த 40 ரூபா கொடுத்து வாங்குறதுல தான் அவங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது கிடச்சிருந்தது. அது மூலமாக தான் அந்த பிஸ்னஸுங்கிறது ரன் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்டர்நெட்டுங்கிறது அதை மொத்தமாக மாற்றிருச்சு. நினச்சி பார்க்க முடியாத லாபம் இவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. இந்தியாவில் பைரசியுடைய வேல்யூ எவ்வளோ தெரியுமா? 224 பில்லியன் ருபீஸ் அளவுக்கு இருக்குது. டாலரில் கணக்கு பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட $2.7 பில்லியன் வேல்யூவில் இந்தியாவுடைய பைரசி மார்க்கெட் இருக்குது. இதில் 2024 டேட்டா படியே கிட்டத்தட்ட 20,500 கோடி ரூபாய் இழப்பு அப்படிங்கிறது இந்திய சினிமாவுக்கு பைரசி மூலமாக ஏற்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட பிக்கஸ்ட் நெட்ஒர்க்காக இருக்கக்கூடிய அந்த பைரசி நெட்ஒர்க்கில் இருந்து தான் ஒரு நெட்ஒர்க்கை தெலுங்கானா காவல்துறை வந்து மொத்தமாக வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது எப்படி நடந்துச்சு, எப்படி அதை செஞ்சாங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயிலை முதல்ல பார்த்துடலாம். அதாவது அதுவே வந்து ஒரு சினிமா மாதிரியான ஒரு ஃபீலில் தான் இருக்குது. 2025 ஜூன் மாதம் 5ஆம் தேதி சைபர் கிரைம், தெலுங்கானாவில் காவல்துறையுடைய சைபர் கிரைமுக்கு ஒரு கம்ப்ளைண்ட்டுங்கிறது வருது. யார் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய ஃபிலிம் சேம்பரில் இருக்கக்கூடிய Anti Piracy செல்லில் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய எர்ரா மகேந்திர பாபு அப்படிங்கிறவர் வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறாரு. எங்களுக்கு நிறைய இழப்புகள் ஏற்படுது, எங்களுடைய பல படங்கள் வந்து இந்த மாதிரி பைரசியில் வெளியில் வந்துருச்சு, அதை நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. சைபர் கிரைம் போலீஸ் வந்து அதற்கான விசாரணைகளை வந்து தொடங்குறாங்க. நிறைய பணம் வந்து பிட்காயின் மாதிரியான கிரிப்டோ கரன்சிஸில் வந்து டிரான்சாக்ஷன் ஆகிருக்கு பல இடங்களில் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இது வந்து கிரிப்டோ கரன்சியில் தான் இவங்க அதிகமாக ட்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சு இவங்க ஒரு ஒன் ஆஃப் the pier மாதிரியே வந்து காட்டிக்கிட்டு அதன் மூலமாக பீகாரில் இருந்த ஒரு பையனை, 21 வயசில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞனை வந்து காண்டாக்ட் பண்ணியிருக்காங்க. அவன்கிட்ட வந்து நாங்கள் காசு தரோம், எங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னு அவன்கிட்ட நெகோஷியேட் பண்ணி அப்படியே அவனை ட்ரேஸ் பண்ணி அவனை அப்படியே கொத்தா பிடிச்சிருக்காங்க. பீகாரில் பாட்னாவில் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து அவன் ஒரு டூப்ளெக்ஸ் பங்களாவில் வந்து வாழ்ந்துட்டு இருந்திருக்கான். அந்த பங்களாக்குள்ளேயே 2 பெரிய சர்வர் இருந்திருக்கு, ஏகப்பட்ட லேப்டாப்ஸ் இருந்திருக்கு, எல்லாத்தையுமே சீஸ் பண்ணியிருக்காங்க. அவன் சிங்கிள் ஆளாக இவ்வளோத்தையும் செஞ்சுருக்கான். அவன் எப்படி படங்களை வந்து ஹெச்டி பிரிண்ட் எடுத்திருக்கான் அப்படின்னா, நேரடியாக அவன் வந்து 2 பிக்கஸ்ட்டு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸை வந்து டார்கெட் பண்ணியிருக்கான். அதாவது படங்களை இப்போ டிஜிட்டலாக தானே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, கியூப்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி 2 பெரிய கம்பெனிஸை வந்து டார்கெட் பண்ணியிருக்கான். அந்த 2 பெரிய கம்பெனி எது அப்படிங்கிற பேர் இது வரைக்கும் வெளியில் தெரியல, எங்கேயுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. இந்த 2 பெரிய கம்பெனியோடைய சர்வரை டார்கெட் பண்ணி அதை ஹேக் பண்ணியிருக்கான். இத்தனைக்கும் அவன் பெருசாக படிக்கவே இல்லைங்க, யூடியூப்பை பார்த்து ஹேக் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டு இருந்திருக்கான். இந்த 2 பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் கம்பெனிஸோடைய நெட்ஒர்க்ஸ் அவன் எப்படி ஹேக் பண்ணியிருக்கான் அப்படின்னா, இவன் வந்து ஒரு மூவி தியேட்டர் ஓனருடைய நெட்ஒர்க்கில் இருந்து அவங்கள ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஹேக் பண்ணி அதன் மூலமாக அவங்களுடைய சர்வீஸில் இருக்கக்கூடிய எல்லா படங்களையுமே விசிட் பண்ணி அதில் கிரிப்டடாக இருக்கக்கூடிய, அதாவது அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லணும் அப்படின்னா பாஸ்வேர்டோட ப்ரொடெக்டடாக இருக்கக்கூடிய படங்கள் எல்லாத்தையுமே ஹேக் பண்ணியிருக்கான். இதில் வெளிவராத படங்கள் கூட இருந்திருக்கு. அந்த படங்கள் எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா டவுன்லோட் பண்ணி இன்னும் படங்களை டவுன்லோட் பண்ணுறதுக்காக தொடர்ந்து அவங்க சர்வரை மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கான். இப்படி 135 படங்களை வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கான். இதில் தெலுங்கு படமான புஷ்பா 2, சித்தாரே ஜமீன் பர், கேம் சேஞ்சர், ஏன் அஜித்தோட குட் பேட் அக்லி, இது எல்லாமே அடங்கும். F1 திரைப்படம் வந்துச்சுல்ல, பிராட் பிட் நடிச்சு, அதை கூட அலேக்கா வந்து HD குவாலிட்டியில் அவன் டவுன்லோட் பண்ணியிருக்கான். இந்த படங்கள்லாம் நீங்கள் ஒருவேளை இந்த மாதிரி திருட்டுத்தனமாக டவுன்லோட் பண்ணி அதில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்த பிரிண்ட்டுங்கிறது இவன் டிஸ்ட்ரிபியூட் பண்ண பிரிண்ட்டு தான். இப்படி டவுன்லோட் பண்ண படங்களை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த டெலிகிராம் சேனல்ஸ், இந்த படங்களெல்லாம் ரிலீஸ் பண்ணக்கூடிய டெலிகிராம் சேனல்ஸ் இருப்பாங்களே, அந்த டெலிகிராம் சேனல்ஸுடைய ஓனர்ஸ் கிட்ட இன்டைரக்டாக வந்து மெசேஜ் பண்ணியிருக்கான். நோபல் அப்படிங்கிற நிக் நேம்னோட என்கிட்ட படம் இருக்குது, இதான் அந்த குவாலிட்டி அப்படின்னு ஒரு குவாலிட்டி அமைச்சு அவங்க அதுக்கு ஓகே பண்ணதுக்கப்புறமா ஏலம் விட்டுருக்கான். யார் அதிகமான தொகைக்கு ஏலம் கேட்குறாங்களோ அவங்களுக்கு இந்த படத்தை வந்து கொடுத்துருக்கான். மினிமம் $800 இவனுடைய ஏலம் அப்படிங்கிறது தொடங்கியிருக்கு. அதாவது இந்திய ரூபாய் வேல்யூவில் 65,000 கிட்ட வரும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு படத்துக்கு மினிமமாக 65,000 ரூபா வரைக்கும் அவன் சம்பாதிச்சிருக்கான். இப்படி நேரடியாக விற்றது போக டைரெக்டாக டெலிகிராம் சேனல்ஸுக்கெல்லாம் ஒரு படம் $135, $125 அப்படின்லாம் கூட சேல் பண்ணியிருக்கான். அதுலேயும் அவன் லாபம் பார்த்துருக்கான். போலீஸ் வந்து இவன் உண்மையிலே அதுலேருந்து தான் எடுத்திருக்கானா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்களே ஒரு செட் ஆஃப் டெக்னிக்கல் கொஸ்டின்ஸை கொடுங்களேன், பதில் சொல்கிறானா பார்ப்போம் அப்படின்னு சொன்னதுக்கு இவங்களும் கொஸ்டின்ஸை கொடுத்துருக்காங்க. அந்த கொஸ்டின்ஸ்க்கு பதில் தந்தது மட்டும் இல்லாமல் அவங்க சர்வர்ஸ்லாம் எப்படி இருக்குது, அதை எப்படி ஹேக் பண்ணணும், அவங்க எந்த பாஸ்வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வரைக்கும் டீட்டெயிலாக எழுதியே காமிச்சிருக்கான் இந்த அஸ்வானி குமார். பார்த்து மிரண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் அந்த ரெண்டு கம்பெனிஸும் ஆமாம் எங்கள் சர்வரில் இருந்து தான் அதெல்லாம் எடுத்திருக்காங்க, எங்களது வந்து ப்ரீச் ஆகிருக்கு, நாங்கள் இதை எப்படி சரி பண்ணலாம்னு உட்காந்து யோசிக்க ஆரம்பிக்கிறோம், இன்னும் டைட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் அந்த கம்பெனி பேருங்க தெரில. இப்படி அஸ்வனி குமாரை கைது பண்ணி விசாரிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா அவன் மூலமாக இந்த நெட்வொர்க்கில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான தலைகள் எல்லாரையுமே போய் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க காவல்துறை. அப்படி தான் நான் ஏற்கனவே சொன்ன சிரில் அமல்தாஸ் வந்து சீனுக்கு வர்றார். இந்த அமல்தாஸ் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கிரிப்டோ கரன்சி ட்ரேடர் அப்படிங்கிற ஒரு போர்வையில் பல இல்லீகலான அண்டர் கிரவுண்ட் தொழிலை செய்யக்கூடிய ஒருத்தராக இவர் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தொழில்களில் மிக முக்கியமான ஒன்று இந்த பைரசி தொழில். இதுக்காகவே ஒரு பெரிய நெட்வொர்க் ஆஃப் ஆர்மியவே வந்து அமல்தாஸ் வந்து உருவாக்கியிருக்கான் தமிழ்நாடு முழுக்க. இந்த ஆர்மியில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு படம் அப்படிங்கிறது கொடுக்கப்படும். அந்த படத்தை தேட்டருக்கு போய் இவங்க ரெக்கார்ட் பண்ணணும். அதுலேயும் நல்ல அட்வான்ஸ்டான ஃபோன், iPhone 14 இல்லை 15 Pro அப்படிங்கிற மாதிரியான ஃபோன்களை எடுத்துகிட்டு இவங்க போவாங்க. போய் தேட்டரில் உட்காந்து சரியான சீட்டை வந்து செலக்ட் பண்ணி தேட்டரில் உட்காந்து இவங்க ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஃபோன் ஆனில் இருந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத காட்டிடக்கூடாதுங்கிறதுக்காகவே இவங்க ஒரு சில ஆப்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஆப் யூஸ் பண்ணி இவங்க ஃபோனை வந்து பாக்கெட்டில் வைக்கும்போது அது நார்மலாக ஒரு ஃபோன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குங்கிற எந்த ஒரு சிக்னலையுமே அது காட்டாது.
அப்படி முழுசாக ரெக்கார்ட் பண்ணதுக்கப்புறமா அதை சென்ஜிபிள் அப்லோட் பண்ணி சர்வர்ஸில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. அது மூலமாக எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் அப்படிங்கிறத பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு படத்துடைய மல்டி லாங்குவேஜஸ் இருக்கும்ல, தெலுங்குல ரிலீஸ் ஆகிருக்கும், ஹிந்தியில் ரிலீஸ் ஆகிருக்கும், அப்படி எல்லா லாங்குவேஜையும் ஒவ்வொரு தேட்டருக்கும் போய் இவங்க வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. சிங்கிள், குபேரா, ஹரிஹர வீரமல்லு அப்படின்னு ஏகப்பட்ட தெலுங்கு படங்கள் இப்படி ரிலீஸ் ஆயிருக்கு. தமிழ் படங்களும் இப்படி ரிலீஸ் ஆயிருக்கு. இப்படி ஒவ்வொருத்தராக கார்னர் பண்ணி கார்னர் பண்ணி அஸ்வினி குமார், ஜனகிரண் குமார் அப்படிங்கிற ஒருத்தர், அப்புறம் காரைக்குடி பகுதியை சார்ந்த சுதாகரன்கிற ஒருத்தர், அர்சலன் அகமது அப்படிங்கிற இன்னொருத்தர்னு வரிசையாக கைது பண்ணியிருக்காங்க தெலுங்கானா காவல்துறை. இப்படி தான் இவங்க மொத்தமாக அரெஸ்ட் ஆயிருக்காங்க. இவங்க எல்லார்கிட்டையுமே பெரும் பணம் அப்படிங்கிறது விளையாடி இருக்கு. இந்த தியேட்டருக்கு போய் ரெக்கார்ட் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கே ஒரு படத்துக்கு கிட்டத்தட்ட $200லேருந்து $400 அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ பணம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு. ஸோ இவ்வளோ பணம் கொடுத்து ஒரு படத்தை எடுத்துகிட்டு வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஓசிலியாக கொடுப்பாங்க. அப்போ எப்படி அவங்களுக்கு வருமானம் வருது, அதை பார்க்கலாம். நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கான வெப்சைட் போயிருப்பீங்கள்ல, அப்போ இமிடியேட்டாக டவுன்லோடு உங்களால் பண்ணியிருக்க முடியுமா அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். டவுன்லோடுன்னு ஏகப்பட்ட லிங்க் இருக்கும். எது சரியான டவுன்லோடு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கே டைம் எடுக்கும். ஸோ இதில் எது கரெக்டான லிங்க்னு தெரியாமல் எல்லாத்தையும் நீங்கள் சப்போஸ் வந்து கிளிக் பண்ணியிருப்பீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆடுங்கிறது பாப்பப் ஆகும். அப்படியே கரெக்டான லிங்க்குங்கிறத கிளிக் பண்ணிங்கனாலும் ஒரு 3-4 வாட்டி உங்களுக்கு ஆடுங்கிறது பாப்பப் ஆகி வந்துட்டு தான் அதுக்கப்புறம் உங்களுக்கு படம் அப்படிங்கிறதே டவுன்லோட் ஆகும். இந்த ஆடு மூலமாக தான் இவங்களுக்கு ரெவென்யூ அப்படிங்கிறதே வருது. ஒரு சில நேரத்தில் வந்து உங்களுக்கு அடல்ட் கண்டென்ட்டுக்கான ஆடு அப்படிங்கிறது வரும். ஆனால் பல சமயங்களில் உங்களுக்கு வரக்கூடிய ஆட் அப்படிங்கிறது பெட்டிங் வெப்சைட்ஸ், பெட்டிங் ஆப்ஸுக்கான ஆடாக இருக்கும். நீங்கள் 1000 ரூபா கட்டுனீங்கன்னா 10,000 ரூபா சம்பாதிக்கலாம், 10,000 ரூபா கட்டினீங்கன்னா லட்ச ரூபா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆடுங்கிறது உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பெட்டிங் வெப்சைட்ஸ் இருக்குல்ல, உதாரணத்துக்கு 1xBet, 4Rabet, Raj bet, பாரிமாச்சுங்கிற மாதிரியான இந்த பெட்டிங் வெப்சைட்ஸ்லாம் இந்த மாதிரியான பைரசி வெப்சைட்ஸுக்கு எக்கச்சக்கமாக பணத்தை கொடுத்துருக்காங்க. சிரில் அமல்தாஸ்க்கு மட்டுமே மாதம் $10,000லேருந்து $20,000ங்கிறத இவங்க ரெவென்யூவாக கொடுத்துருக்காங்க. ஆடுக்கான விளம்பர காசுக்காக கொடுத்துருக்காங்க. அதை $30,000 எனக்கு மாற்றித்தாங்க அப்படின்னு சொல்லி நெகோஷியேட் பண்ணியிருக்காரு சிரில் அமல்தாஸ். அதற்கான ரெக்கார்ட்ஸ்லாம் வந்து காவல்துறை எடுத்திருக்காங்க. $20,000 அப்படிங்கிறது மாதத்துக்கு 16 லட்சம் ரூபாய் வருமானம். ஒரு வெப்சைட்டில் இருந்து மட்டுமே 16 லட்ச ரூபாய் கிடைக்குதுன்னா அவங்க ஒரு 3-4 வெப்சைட் போடுறாங்கன்னா எவ்வளோ வருமானம் வரும் அப்படின்னு நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. இப்படி அந்த வெப்சைட்ஸ் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானம்ங்கிறது அவங்களுக்கு வேணால் பெனிஃபிட்டாக இருக்கலாம். ஆனால் இந்த பெட்டிங் ஆப்பை பார்த்துட்டு ஆசை தூண்டப்பட்டு நாமளும் பணம் சம்பாதிச்சிடலான்னு போய் லேண்ட் ஆகிறவங்கிற நிலைமை யோசிச்சு பாருங்கள். கையில் இருக்கிற பணத்தெல்லாம் இந்த பெட்டிங் ஆப்பில் கட்டி கட்டி இழந்து வீட்டு வாசல் இழந்து உயிரை இழந்தவங்க கதைகள் எத்தனையோ இருக்குது. ரம்மி சர்க்கிள் மாதிரியான பெட்டிங் ஆப்ஸில் வந்து பணத்தை கட்டி இறந்து போனவங்களுடைய கதைகளே இங்கே ஏராளம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் இல்லீகலான பெட்டிங் ஆப்ஸ், இதை பற்றி கம்ப்ளைண்ட் கூட வெளில இவங்களால பெருசாக பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது இருக்கிற சொத்தெல்லாம் இழந்து நடுத்தெருவுக்கு வந்து இறந்துருந்தாங்கன்னா அவங்க கதைகள் கூட வெளியில் வராத அளவுக்கான ஒரு பெரும் கொடூரங்கிறது இந்த மாதிரியான பைரசி வெப்சைட்ஸ் மூலமாக நடக்குது. ஸோ இது மட்டும்தான் ரெவன்யூவா? கிடையாது. ஒரு படத்தோடைய நல்ல குவாலிட்டி பிரிண்ட் எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சமயத்தில் டேரெக்டாக அந்த ப்ரொடியூசருக்கே கால் பண்ணுவாங்களாம். அந்த ஸ்டுடியோவுக்கு கால் பண்ணி உங்கள் படம் எங்ககிட்ட தான் இருக்குது, அமௌண்ட்டு தர முடியுமா அப்படின்னு நெகோஷியேட் பண்ணுவாங்களாம். அது மூலமாக ஒரு பெரிய ஹெஃப்டி அமௌண்ட்டுங்கிறத வாங்கிட்டு ரிலீஸ் பண்ணாமல் தடுப்பாங்களாம். இந்த மாதிரியும் வருமானம் அப்படிங்கிறத இவங்க பார்த்துருக்காங்க. இதெல்லாம் டேரெக்டாக ப்ரொடியூசர்ஸை பாதிக்கிறது. நம்மளை பாதிக்கக்கூடிய மேட்டர்லாம் இன்னும் இருக்குது. மால்வேர் மூலமாக இவங்க வருமானம் அப்படிங்கிறத பார்த்துருக்காங்க. மால்வேர்ஸ் அப்படிங்கிறது நமக்கே தெரியாமல் நம்மளுடைய சிஸ்டம்லேயோ இல்லை நம்மளுடைய ஃபோன்லேயோ உள்ளே போய் உட்காந்துட்டு நம்மளை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படிங்கிறத கேதர் பண்ணிட்டே இருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், என்ன பேசுகிறோம், என்ன மாதிரியான இமேஜஸ்லாம் நம்ம கேலரியில் இருக்குது, நம்ம யாரை ஃபோட்டோ எடுக்கிறோம், எல்லாத்தையுமே அவங்களால பார்க்க முடியும், படிக்க முடியும், கேட்க முடியும். ஸோ இந்த மாதிரி மால்வேர்ஸ் க்ரியேட் பண்ணுறவங்க கிட்ட காசை வாங்கிட்டு அதை இன்டைரக்டாக இந்த பைரசி வெப்சைட்ஸுக்குள்ளே வச்சுருப்பாங்க. நீங்கள் அது தெரியாமல் டவுன்லோட் பண்ணுவீங்க, அது டெலகிராம் லிங்க் அப்படின்னு நினச்சி கூட டவுன்லோட் பண்ணுவீங்க. ஆனால் அது உள்ள ஒரு மால்வேருங்கிறது உட்காந்துருக்கும், உங்களுக்கே தெரியாது. இந்த ஹேக் பண்ணால் பார்த்தீங்களா, அந்த பெரிய கம்பெனிஸுடைய சிஸ்டத்தையே ஹேக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய படங்களை பார்த்தான்ல, அதே மாதிரி உங்களுக்கே தெரியாமல் உங்களுடைய ஃபோனை ஹேக் பண்ணுவாங்க. அந்த கம்பெனிஸுக்காவது ஒரு பெரிய டீமே இருக்கும், யாரும் ஹேக் பண்ணாமல் இருக்கணுங்கிறத வேலை செய்கிறதுக்கே ஒரு டீம் இருப்பாங்க. அவங்களே தாண்டி ஹேக் பண்ணியிருக்காங்கன்னா எதுவுமே இல்லாத உங்கள் சிஸ்டம், உங்கள் ஃபோன் ஹேக் செய்யப்பட்ட என்ன நடக்கும்னு பாருங்கள். அதுக்கடுத்து எப்படி சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா, உங்களுடைய பர்சனல் டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து லாகின் பண்ணுவீங்கல்ல, நீங்கள் வந்து உங்களுடைய சிஸ்டம் மூலமாகவோ உங்களுடைய கம்ப்யூட்டர் மூலமாகவோ லேப்டாப் மூலமாகவோ நீங்கள் வந்து இந்த டவுன்லோட் லிங்கை கிளிக் பண்ண உடனே இமிடியேட்டாக உங்களுடைய மெயில் ஐடியிலேருந்து உங்களுடைய பர்சனல் கான்டாக்ட்ஸ், உங்களுடைய கான்டாக்ட்ஸில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் இதெல்லாத்தையும் எடுத்து ஃபோன் நம்பர்ஸ் தேவைப்படுறவங்களுக்குலாம் கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு திடீர் திடீர்னு ஃபோன் வரும். அந்த ஃபோன்லாம் வந்து இந்த லோன் வேணுமா, இந்த லேண்டு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கால் வரும்ல, அதெல்லாம் வர்றது இந்த மாதிரியான கான்டாக்ட்ஸ் லீக் மூலமாக தான். நீங்கள் ஒரு வேளை ஏதாவது பொருளை தேடிட்டு இருப்பீங்க, அந்த பொருள் தான் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னு கண்டுபிடிச்சி உங்களுக்கு டைரெக்டாக அதை மார்க்கெட் பண்ணுற ஆடெல்லாம் வரும்ல, அந்த மாதிரி ஆட்ஸ் வர்றதுக்கான உங்களை பற்றின டேட்டாவை தெரிஞ்சுக்கிறதுக்கும் நீங்கள் கிளிக் பண்ணக்கூடிய லிங்க்ஸ் மூலமாக அவங்க வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படிங்கிறத கேதர் பண்ணுறாங்க. இதெல்லாம் கேதர் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு மால்வேர் அப்படிங்கிறத இன்ஜெஸ்ட் பண்ணுவாங்க.
அந்த மால்வேர் அப்படிங்கிறது என்னென்னா, உங்களுக்கே தெரியாமல் உங்கள் சிஸ்டம்லேயோ உங்கள் கம்ப்யூட்டர்லேயோ உங்களை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷன்ஸையும் அது படிக்கும். நீங்கள் பர்சனலாக ரொம்ப இன்டிமசியாக கூட ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சவங்களோட உங்கள் ஃபோட்டோ எடுத்திருக்கலாம். அந்த ஃபோட்டோ கூட லீக் ஆகிடும். உங்கள் ஃபோட்டோவை எடுத்து உங்களுக்கே அனுப்பி உங்களை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கே சொல்லி, நீ காசு தர்றியா இல்லைனா உன் ஃபோட்டோவெல்லாம் லீக் பண்ணிட்டுமா அப்படின்னு உங்களையே த்ரெட்டன் பண்ணி உங்களை பிளாக்மெயில் பண்ணி காசு பார்ப்பாங்க அவங்க. அவங்கக்கிட்டலாம் இந்த பைரசி ஆட்கள் காசு வாங்கியிருக்காங்க. இப்படி உங்களை இமேஜை வச்சு பிளாக்மெயில் பண்ணுறது மட்டும் இல்லைங்க, உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குது, அதை எப்படி கொள்ளையடிக்கலாம் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது கூட இந்த மால்வேர்ஸ் தான். நிறைய ஸ்கேமர்ஸ் கால்ஸ்லாம் வரும்ல உங்களுக்கு, ஐயா நீங்கள் வந்து கார்டை தொலைச்சிட்டிங்க, உங்களுக்கு போலீஸ் கம்ப்ளைண்ட் வந்துருச்சுலாம் கால் பண்ணி பணத்தை கொள்ளையடிச்சிட்டாங்கங்கிற டீட்டெயில்ஸ்லாம் பார்ப்பீங்கல்ல. அந்த மாதிரியான கால்ஸ்லாம் உங்களுக்கு வருது அப்படின்னா இந்த மாதிரியான லிங்க்ஸ் மூலமாக உங்களை பற்றின டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத அவங்க கேதர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான். இப்படி உங்களை பற்றின எல்லா டேட்டாவும் தெரிஞ்சுக்கிறதுக்கான மால்வேரை இன்ஜெஸ்ட் பண்ணுறதுக்காக இவங்க காசு வாங்கிட்டு தான் எவ்வளவும் பண்ணுறாங்க. ஸோ இவங்க நமக்கு ஃப்ரீயாக படங்களை தரல, நம்மளை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. நம்மளை சீட் பண்ணி நமக்கு ஃப்ரீயாக ஏதோ சேவை பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி காமிச்சு நம்மளையே எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி இவங்க காசு பார்த்துட்ருக்காங்க. ஸோ நமக்கு ஈஸியாக படம் கிடைக்குது, ஃப்ரீயாக படம் பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இப்படி போய் மாட்டிக்காதீங்க. எப்போ எது நடக்கும் அப்படிங்கிறத சொல்லவே முடியாது. இந்த டிஜிட்டல் உலகத்தில் என்ன வேணால் எப்போ வேணால் நடக்கலாம். திடீர்னு ஒரு செகண்ட்லேயே உங்களுக்கான எல்லாமே இழந்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த மாதிரி தேவையில்லாத லிங்க் அப்படிங்கிறத கிளிக் பண்ணாதீங்க. ஆனால் அப்படிலாம் பார்க்க முடியாதுப்பா, ஏகப்பட்ட காசாகுது, பாப்கார்னுக்கெலாம் ஏகப்பட்ட காசை பிடுங்குறாங்கன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே படாதீங்க. அவங்க எப்போ நாம் பார்க்குற அளவுக்கு காசெல்லாம் கம்மி பண்ணி கரெக்டாக கொண்டு வராங்களோ அது வரைக்கும் நம்ம தேட்டர் போக வேணாம். நிம்மதியாக ஓடிடியில் படம் பாருங்கள். ஓடிடியில் கொஞ்ச நாள்லேயே படம் வந்துட போகுது. ரிலாக்ஸ்டாக ஓடிடியில் ஃபேமிலியாக உட்காந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். அதை தாண்டி ஏன் நம்ம வந்து தேவையில்லாமல் இந்த மாதிரி தேவையில்லாத லிங்க்கெல்லாம் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி நமக்கே நாமே ஆப்பு வச்சுக்கிட்டு ஆபத்தில் மாட்டிக்கணும்? முடிஞ்ச அளவுக்கு இதை தவிர்த்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு இல்லை, கண்டிப்பாக தவிர்த்துருங்க. ஏன்னா piracy is injurious to life. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பைரசி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு மோசமான ஒன்றா இருக்குது அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் அந்த பைரசியை என்கரேஜ் பண்ண மாட்டீங்கன்னு பிலீவ் பண்ணுறேன். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.